வாரிசு சிக்கல்கள் மற்றும் சட்ட சிக்கல்கள் இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டிய ஒருத்தர் வந்துட்டு தெரியாம ஏமாந்து வாங்கிட்டாரு அப்படின்னாக்கா அவருக்கு என்ன விதமான சட்ட பாதுகாப்பு இருக்கு?
ஒரு இடத்த நீங்க வாங்கும் போது ஒழுங்கா ஈசி போட்டு செக் பண்ணி டாக்குமெண்ட் எல்லாம் வெரிஃபை பண்ணி நீங்க அப்படிதான் பாத்துருக்கணும். அதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் நாங்க இருக்கோம். 1975ல இருந்து நீங்க இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு கிளியரா தெரிஞ்சிரும் லிங்க் எல்லாம் கரெக்டா இருக்கா. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஏ கிட்ட இருந்து பிக்கு வருது, பி கிட்ட இருந்து சிக்கு வருது, ஏ கிட்ட இருந்து பிக்கு வருது, அதே எக்ஸ்டென்ட்ல தான் வருதா, அதே இடம் தான் வருதா, ஏ கூட சேர்ந்து வேற யாராவது விக்கிறாங்களா, ஏ கூட சேர்ந்து வேற யாராவது வித்தாங்க அப்படின்னா ஏக்கும் பிக்கும் என்ன சம்பந்தம், அதுல வேற யாராவது வாரிசு விடுபட்டிருக்காங்களா? சோ அந்த மாதிரி நீங்க எல்லாத்தையுமே வந்து தெளிவா பார்த்து செக் பண்ணி தான் வாங்கணும். இது வந்து ஏவோட தனிப்பட்ட ப்ராப்பர்ட்டியா, இல்ல ஏ வேற ஏதாவது கம்பெனி பேர்ல வாங்கின ப்ராப்பர்ட்டியா, ட்ரஸ்ட் பேர்ல இருந்த ப்ராப்பர்ட்டியா. ட்ரஸ்ட்னா விற்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ரைட்ஸே இல்லை, உங்க கோர்ட் பெர்மிஷன் வாங்கணும். சோ இந்த மாதிரி எல்லாமே நீங்க செக் பண்ணி எங்களை மாதிரி ஆளுங்க உங்களுக்கு இதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். நீங்க மினிமம் ஒரு 1975ல இருந்து பாத்தீங்கன்னா கூட ஓகே. ஆனா இன்னும் நிறைய பேரு 1950ல இருந்து ஈஸி செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் வாங்குறாங்க. சோ நீங்க ப்ராப்பரா ஈஸியை செக் பண்ணி டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணி ஒரு டைட்டில் ரிப்போர்ட் வாங்கி வச்சுக்கணும் எங்க மாதிரி அட்வொகேட்ஸ் கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் நீங்க சாட்டிஸ்ஃபைடா இருந்தீங்க, அவங்க பொசஷன் இன்னும் அவங்க கிட்ட தான் இருக்கு, பட்டா அவங்க பேர்ல தான் இருக்கு, டாக்குமெண்ட் அவங்க பேர்ல தான் இருக்கு, அந்த இடத்தோட கிஸ்து ரெசிப்டும் சரி, ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் ரெசிப்டும் சரி, மத்த எல்லா டாக்ஸும் அவங்க பே பண்ணியிருக்காங்க, அது அவங்க பேர்ல தான் இருக்கு அப்படிங்கும் போது நீங்க ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடா ஒரு இடத்துக்கு சேல் டீட் பண்ணணும். இன்கேஸ் அப்படி எதுவுமே நீங்க ஒழுங்கா பார்க்காம அந்த இடத்த ஏமாத்தி வித்துட்டாங்கன்னு உங்களை கிளைம் பண்ண முடியாது. நீங்க அப்படி கிளைம் பண்ணீங்கன்னா நீங்க அவர் உங்க மேல ஏமாத்திட்டாரு, நீங்க கோர்ட்ல கேஸ் தான் கொடுக்க முடியும். அவர் மேல வந்து நீங்க கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணலாம். பட் ஸ்டில் இது சிவில் டிஸ்பியூட்டுக்கு மறுபடியும் இது கோர்ட்டுக்கு தான் வரும். உங்களை அவங்க என்ன ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிறத முதல்ல நீங்க தான் ப்ரூவ் பண்ற மாதிரி இருக்கும். பர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து எப்பவுமே அது உங்க பேர்ல தான் இருக்கு. சோ நீங்க ப்ரூவ் பண்ணி அவர் உங்களை ஏமாத்திட்டாருன்னு சொல்லி அதுக்கப்புறம் உங்களுக்கு கோர்ட் உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை கண்டிப்பா பண்ணும்.